மல்லிய பூவே குண்டு மல்லி குண்டு மல்லி மதுர மல்லி வாசனையான மல்லிமா வாங்க வாங்க வாங்கி வச்சா ஊரே மணக்குமா வாங்கம்மா வாங்க மதுர மல்லி வாங்க சின்ன பொண்ணு கடைக்கு வாங்க பூக்காரா டூ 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 பூக்காரா டூ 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 இந்த பூக்கள் மொத்தம் எத்தனை சொல்லிவிடு எண்ணிக்கை டுட்டு டூ குறையாமல் டுட்டு டூ நீ எல்லா பூவையும் வாங்கி கொண்டு போய் விடு

க்கா மொட்டை ஆச்சிய பாருக்கா தலையில ஏதோ காக்கா கக்கா போன மாதிரி இல்ல இருக்கு அங்க பாருக்கா பாக்க பாக்க சிரிப்பா வருது

ரோஜாக்கா ஒட்டால காணா நீ எதுக்கு சும்மா ஆள் இல்லாத கடையில டீ ஆத்திர மாதிரி கத்துக்கிட்டே கிடக்க

அட போ ஆ இந்த சोटा எனக்கு மாமாவா இருக்க முடியுமா ஒரு மர்வாதக்கா மர்வாதக்கே நான் மாமா மாமன் சொல்றேன் ஏட்டி உனக்கு அறிவிய இல்ல அவங்கள பார்த்தா மாமா மாதிரி உனக்கு தெரியுதே ஏழு குளுதா வயசாகி ஆக போற இருக்கிற மாதிரி இருக்கு அவங்கள போய் மாமா மாமன் மச்சான் சும்மா இருட்டி உன் இருக்காரு இருக்கு சும்மா இரு எம்மா நீ பூக்கடை போட்டதுலாம் சரிதாமா கோயில் முன்னாடி போட்டுக்க ஓகேதான் ஆனா ஆளே இல்லாத கோயில்ல பூக்கடை போட்டிருக்கியே உனக்கு அறிவு இல்லையாமா ஆமா தாடி மாமா நாங்களும் அப்பதே இருந்து கத்திக்கிட்டேன் கிடைக்கும் பூ வாங்க வாங்க பூ வாங்க வாங்கன்னு கத்திக்கிட்டேன் இருக்கோம் ஒரு மனசாலையும் காணும் மாமா நீங்களாவது வாங்கிட்டு போய் உங்க ஒய்ஃபுக்கு கொடுங்களே என்னது பூவை வாங்கிட்டு போய் என் பொண்டாட்டிக்கு அட அடப்போமா என் பொண்டாட்டி சத்தே அஞ்சு வருஷத்துக்கு மேல ஆகுதுமா

டென்டல் ஹாஸ்பத்திரியில இருக்கிற எல்லாரும் இங்க வந்து உட்கார்ந்துருக்குங்க சி என்னது காட்டுக்குள்ள இருக்கிற கோவில இந்த கோவிலல தான் காட்டுக்கட்டா கட்டிட்டு கிடங்கமா அட ஆமாமா பூ விக்கிறேன் இங்க வந்து உங்களுக்கே பூ போட்றாம ஒழுங்கா இடத்தை காலி பண்ணிட்டு போங்கமா இந்த ஏரியாவுக்குள்ள ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் கும்கி அணைச்சுட்டு இருக்கிறதா தகவல் வந்துச்சுமா இப்படி உட்கார்ந்துருக்கீங்களே வந்து எல்லாரையும் தூக்கி போட்டு மிதிச்சிட போகுது எந்திரிச்சு போங்க வாங்கிட்டு உங்களுக்கு நாங்க என்ன பாவம் பண்ணணும் எங்களை காட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து யானையை விட்டு கொல்லா பாக்குறீங்களே அம்மா பேசிக்கிட்டே இருக்காதியம்மா குமுக்கி அன்னைக்கு மல்லியை பூனாலும் ரொம்ப பிடிக்குமா பாஞ்செடுத்து எடுத்து ஆண்டுற போகுது எல்லாரும் கிளம்புங்க

ஏமா அடுத்த மாசம் சம்பளம் வரவும் முத காசு உன குடுத்துறேமா கொஞ்சம் பொறுத்துக்கமா இப்ப எனக்கு காசுக்கு ஒண்ணு அர்ஜென்ட் இல்லடா சிந்தராசு எனக்கு மாத்திரம் மருந்து தேவைப்பட்ட பொருட்கள் எல்லாம் நீனே வாங்கி கொடுத்துற கறி எல்லாம் செஞ்சு பத்து கொல்லுக்கு போறேன்னு சொல்லி இருந்தாலுங்க அதுக்கு தாண்ட காசு கேட்டாலுங்க அதுக்கு தேன் கேக்குறேன் அம்மா எவ்வளவு மா தேவைப்படுது எனக்கு 2000 மா எனக்கு ஒரு செலவுக்கு ஒரு 1000 ரூபாய் இருந்தா கொடு மொத்தம் 3000 இருந்தா கொடுடா

என் மாமியாரும் என் புருஷனும் குசு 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 குசுனு பேசிக்கிட்டே இருக்காக என் மாமியார் தான் என்னையை பற்றி ஒன்றுக்கு ரெண்டாக என் புருஷன்கிட்ட சொல்லிக் கொடுத்துருக்கும் போல இருக்கு அதனாலதான் என் புருஷன் என்கிட்ட பொறச்சிக்கிட்டு திருகிறாரு அப்படி என்னத்தையும் சொல்லி கொடுத்துச்சோ தெரியலையே தருவா பண்ணும் நான் தூரம் டாக்டரும் கட்டம் தனக்கு தமிழ் தர்றேன் அது வந்து அது சும்மா தான் வந்து நின்றேன் நீ யார் சகடரும் எனக்கு நல்லா தருவேன் அம்மா உங்களை பற்றியும் எனக்கு நல்லா தெரியும் என் புருஷன்ட்டே என்னையை பேச விடாம பண்ணிகிட்டே இல்லை

அதா உங்க அம்மா முதியோர் காசை மாசம் மாசம் வாங்குறாங்கல்ல அதை எடுத்துட்டு போய் கோயில் குளத்தை சுத்தி பாத்துட்டு வர வேண்டியது தானே அந்த முதியோர் காசெல்லாம் தள்ளலயே காமிக்க மாட்டறாங்களே வலிச்சு புரக்கி அவங்க மகளுக்கு கொடுத்து வா ஓல இருக்கு டிசம்பர் இயாம பேச கூடாது போன மாசம் வோனறேன் ஏணத்துக்கு போது எங்க அம்மாட்ட பதினஞ்சாயிரம் வாங்கினேன்ல அந்த காசத்தையும் எங்க அம்மா கேக்குறாங்க என்னால அவளோ காசை இப்ப கொடுக்க முடியாது கோயிலுக்கு போற காசை மட்டும் தாறே நான் சொன்னே அத தேய் கேக்குறாங்க அப்படியும் தெரியாம முனியும் தெரியாம தேவையில்லாமல் பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்கிறாத எங்கள் அம்மாவுக்கும் எனக்கும் ஆயிரத்தட்டு இருக்கும் இடையில நீ நுழையவே கூடாது ம் உங்கள் அம்மாவை நீங்க விட்டு கொடுப்பீங்களா உங்க உங்கள் அம்மாவுக்கும் உங்களுக்கும் ஆயிரத்தட்டு இருக்கும் எனக்கு என்ன நான் நூறு நாள் வேலைக்கு போயிட்டு வாரேன் முதல்ல இடத்த காலி பண்ணு என்கிட்ட இருக்கு சொல்லிக்கிட்டு ம் மென்ட்டே எனக்கு வர வர ரொம்ப எல்லாம் கோவம் வருது ம் இப்படியே விட்டால் சரியாக வராது பார்த்துக்குறேன்

இப்ப நூறு நாள் வேலைக்கு வரும்போது கூட என் புருசன்காக என் மாமியார் ஏன் இருக்கு என்னை பத்தான் குறை சொல்லிக்கிட்டே இருக்கு வீட்டுக்கு வீடு வாசப்படி மாமியார் இருந்தே ஆச்சரியம்

பிரச்சனை இல்லாம சந்தோஷமா இருக்கிறது ஒரே ஒரு ஆளுதே என்ன பண்ண இந்த உட்கார்ந்து சரோஜாக்கா அவளை தேக்க சொல்றேன் தான் நிம்மதியா இருக்காங்க மாமியார் பிரச்சனை இல்ல மருமக பிரச்சனை இல்ல சுதந்திரமா இருக்காங்க

சார் உங்களை பத்தி பேச கூடாதுன்னு நினைக்க கூடாதுன்னு எல்லாரும் சொல்றாங்க அவங்க சொல்ல சொல்லத்தான் சார் உங்களையே நினைக்கணும் போல இருக்கு ம் பிரியா ஏன் மரத்தில உட்கார்ந்துக்கிட்டு அதுக்குட்டி இருக்கா ம் முதலியான அவ ஆசைப்பட்ட பையன் நிஞ்சி அலகுறானா ராமி ஆ மாமா அக்கா இங்க இல்ல மாமா என்னம்மா பிரியா ராணி எங்க போயிருக்கா மாமா அக்கா வந்து நூறுநாள் வேலைக்கு போயிருக்காங்க மாமா ஏதும் வேணுமா மாமா ஓ அப்படியே அம்மா சரிமா நான் பாத்துக்கிறேன் பிரியா என்ன மாமா பிரியா அது வந்து ஏமா இப்படி கொல்லப்புறத்துல உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்க என்னம்மா ஆச்சு அது அது ஒண்ணு இல்ல மாமா பிரியா எனக்கு எல்லாம் தெரியுமா என்ன செய்யறது நீ ஆசைப்பட்ட பையனை நினைச்சுதான் அழுகிறேன்னு எனக்கும் தெரியும் பிரியா நானும் உங்க அப்பாவும் அந்த ஆளு வீட்டுக்கு போய் பேசி பாத்துட்டோமா ஆனா அந்த ஆளு மனசு மாறவே மாட்டுறாரு பணம் காசு கூட கேட்டா கூட கடனை உடனே வாங்கி உடனே கல்யாணம் பண்ணி வச்சிருவோமா ஆனா அந்த ஆளு வரட்டு கௌரவம் முடிச்ச ஆளா இருக்காருமா ஸ்டேட்டஸ் அது இதுன்னு என்னென்னமோ சொல்றாருமா இந்த மாமாவால உன் ஆசையை நிறைவேற்றி வைக்க முடியலமா என்னையே மன்னிச்சிரு மாமா என்கிட்ட எல்லாம் எதுக்கு மாமா நீங்க மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க விடுங்க மாமா என் தலை எழுத்து எப்படியோ அப்படியே நடக்கட்டும் மாமா விடுங்க நீங்க எதுக்கு வருத்தப்படுறீங்க பிரியா கவலைப்படாதமா உன் மனசுக்கு நீ நல்லா இருப்ப கவலைப்படாம இரு எல்லாம் கடந்து போயிடுமா பாவம் பிரியா பாக்கவே மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு பத்தாம் மாதிரி பறந்து ஆடி ஓடிக்கிட்டு கிடந்தா இப்ப மூச்சி பாக்கவே பாவமா இருக்கு